Welcome to சிந்தனை துளிகள் சேனல். இட்லியை துரத்திய பாட்டி. ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தார். அந்த பாட்டிக்கு இட்லி என்றால் ரொம்ப பிடிக்கும். இட்லி சமைப்பதும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டி தினமும் மாவை அரைத்து சுட சுட இட்லி செய்து எல்லோருக்கும் தருவார். அவர்கள் ருசித்து சாப்பிட்டு பாராட்டுவார்கள். இட்லிக்கு தருகிற காசு கூட இரண்டாம் பட்சம்தான். அவர்கள் பாராட்டுவது பாட்டிக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் பாட்டி இட்லிகளை தட்டில் வைக்கும் போது ஒரு இட்லி மட்டும் கீழே விழுந்து உருண்டு ஓட ஆரம்பித்தது. ஏய் நில்லு நில்லு என்று கத்திக்கொண்டு இட்லியை துரத்தினார் பாட்டி. அப்போது திடீரென பூமி பிளந்தது. இட்லியோடு பாட்டியும் அதற்குள் விழுந்து விட்டார். பூமிக்கு கீழே இட்லி தொடர்ந்து ஓடியது. பாட்டியும் துரத்தி கொண்டே ஓடினார். அங்கு சில சாமி சிலைகள் நின்றிருந்தன. பாட்டி முதல் சிலையிடம், இந்த பக்கமாக ஒரு இட்லி வந்துச்சா, நீங்க பாத்தீங்களா என்று கேட்டார். ஆமா பார்த்தேன் என்றார் முதல் கடவுள். ஆனா நீ அதை துரத்திக்கிட்டு போகாதே, அந்த பக்கம் ஒரு அரக்கி இருக்கா, அவ உன்னை தின்னுடுவா என்றார். நான் அரக்கியை பார்த்து பயப்பட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து நடந்தார் பாட்டி. மீண்டும் அடுத்த சாமி சிலை வந்தது. அதனிடம் பாட்டி, இந்த பக்கமாக ஒரு இட்லி வந்துச்சா, நீங்க பார்த்தீங்களா என்று கேட்டார். ஆமா பார்த்தேன் என்றார் இரண்டாவது கடவுள். ஆனா நீ அங்க போகாத, அந்த பக்கம் ஒரு அரக்கி இருக்கா, அவ உன்னை தின்னுடுவா என்றார். அவர் சொல்வதை கேட்காமல் தொடர்ந்து நடந்தார் பாட்டி. சற்று தொலைவில் அடுத்த சாமி சிலையும் வந்தது. அதனிடம், இந்த பக்கமாக ஒரு இட்லி வந்துச்சா, நீங்க பார்த்தீங்களா என்றார் பாட்டி. ஆமா பார்த்தேன் என்றார் மூன்றாவது கடவுள். நீ சீக்கிரமா எனக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கோ என்றார். பாட்டி உடனே ஏன் என்று கேட்டாள். இதோ அந்த அரக்கி வருகிறாள். இதை கேட்ட பாட்டி அந்த சாமிக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். சில நிமிடங்களில் அந்த அரக்கி வந்தாள். அவள் பெரிய பயமுறுத்தும் உருவத்தில் இருந்தாள். சாமி முன் வந்து கும்பிட்டாள். பிறகு மூக்கை உறிஞ்சி பார்த்து மனுஷ வாசனை அடிக்குதே என்றாள். அதெல்லாம் இல்லை, நீ கிளம்பு கிளம்பு என்றார் கடவுள். கண்டிப்பா மனுஷ வாசனை அடிக்குது என்றபடி பாட்டியை பார்த்து விட்டாள். பாட்டியிடம், உன் இட்லியை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் என்றாள் அரக்கி. என்னோட சமையல்காரியாக வைத்துக் கொள்ள போகிறேன் உன்னை, வா என்று அரக்கி பாட்டியை ஒரு படகில் ஏற்றினாள். ஆற்றில் படகு சென்றது. இந்த சின்ன ஆற்றை கடப்பதற்கு படகு எதுக்கு, நீதான் அரக்கியாச்சே, என்னை தூக்கிட்டு தண்ணீர நடக்க மாட்டியா என்று கேட்டார். அதற்கு அரக்கி, அச்சச்சோ, எனக்கு தண்ணினா பயம், நீச்சல் அடிக்கவும் தெரியாது என்றாள். சிறிது நேரத்தில் அவர்கள் அரக்கியின் மாளிகைக்குள் நுழைந்தார்கள். அங்கே இவளை போலவே இன்னும் பல அரக்கிகள் இருந்தார்கள். இனிமே எங்களுக்கு நீதான் தினமும் சமைக்கணும் என்றாள் அரக்கி. சமைக்கிறேன், ஆனா இவ்வளோ பேருக்கு சமைக்க அரிசி வேண்டும் என்றார். இதோ என்று ஒரே ஒரு அரிசியை எடுத்து கொடுத்து, இதை பாத்திரத்துல போட்டு இந்த மந்திர கரண்டியால ஒரு முறை கலக்கினா போதும், அது பாத்திரம் முழுவதும் நிறைஞ்சிடும் என்றாள் அரக்கி.
பாட்டி ஆச்சரியத்துடனும் சமையலறை சென்று ஒரு பாத்திரத்தில் அரிசியை போட்டு கலக்கினார். அந்த பாத்திரம் முழுக்க அரிசி நிறைந்திருந்தது. அதை வைத்து ருசியாக சமைத்தார். அதை அரக்கிகள் தின்று தீர்த்தார்கள். சில நாள் கழித்து பாட்டிக்கு வீடு திரும்பும் ஆசை வந்தது. அரக்கிகள் இல்லாத நேரத்தில் படகில் ஏறி புறப்பட்டார் பாட்டி. கூடவே அந்த மந்திர கரண்டியை தன்னுடன் எடுத்துக்கொண்டார். அவர் ஆற்றை கடக்கும் நேரத்தில் அரக்கிகள் வந்துவிட்டனர். பாட்டி பயந்தார். ஆற்றின் இருபுறமும் அரக்கிகள். ஆனால் யாருக்கும் நீச்சல் தெரியாது. அரக்கிகள் சட்டென்று குனிந்து சில நிமிடங்களில் ஆற்று நீரை அவர்கள் முழுக்க குடித்து விட்டார்கள். பாட்டியின் படகு சேற்றில் சிக்கிக் கொண்டது. அரக்கிகள் கோபத்தோடு பாட்டியிடம் வந்தனர். பாட்டி ஓடத் தொடங்கினார். சேற்றில் பாட்டியின் கால் சிக்கி தடுமாறி கீழே விழுந்தார். இதை பார்த்த அரக்கிகளுக்கு சிரிப்பு வந்தது. அவர்கள் குடித்த தண்ணீர் எல்லாம் வெளியே வந்துவிட்டது. ஆறு மறுபடியும் ஓடத் தொடங்கியது. சட்டென்று பாட்டி படகில் ஏறி தப்பித்து தன் வீட்டுக்குள் நுழைந்தார். பின்னர் அந்த ப பள்ளமும் மூடிக்கொண்டது. பாட்டியை பார்த்தவர்கள், இவ்ளோ நாளா எங்க போனீங்க பாட்டி? உங்க இட்லி சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் என்றார்கள். இதோ வந்துட்டேன் என்றார் பாட்டி. இனிமே உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ஊருக்கே நான் இட்லி செஞ்சு போடுவேன் என்றார். தன் இடுப்பில் இருந்த மந்திர கரண்டியை தொட்டு இட்லி சமைத்தார். அன்று முதல் பாட்டியின் வீட்டில் அரிசியும் மற்ற பொருள்களும் நிறைந்து வழிந்தன. தினமும் ஆயிரக்கணக்கானோர் அவர்கள் தந்த இட்லியை சாப்பிட்டு மகிழ்ந்தார்கள். பிச்சைக்காரனை மணந்த இளவரசி. ஒரு நாட்டு அரசனுக்கு மிகுந்த அறிவுடைய ஒரு மகள் இருந்தாள். அவள் யார் பேசினாலும் தன் அறிவினால் அவர்களை மடக்கி விடுவாள். அரசன் இளவரசிக்கு திருமணம் செய்ய நினைத்தார். அப்போது இளவரசி, தந்தையே, என்னை திருமணம் செய்பவர் யாராக இருந்தாலும் பேச்சாற்றலில் என்னை வெற்றி பெறுபவரைத்தான் மணப்பேன் என்றாள் அவள். அதனால் பல நாட்டு இளவரசர்களும் அறிஞர்களும் போட்டியில் கலந்து கொள்ள அரண்மனைக்கு வந்தனர். அனைவரையும் தோற்கடித்து வெளியே அனுப்பினாள் இளவரசி. ஏராளமான கூட்டம் அரண்மனைக்கு வருவதை பார்த்த அரசன், போட்டியில் வென்றால் திருமணம், தோற்றால் நூறு கசையடி என்று அனைவருக்கும் தெரிவிக்க சொன்னான். இதனால் இளவரசியுடன் போட்டியிட அதிகம் யாரும் வரவில்லை. வந்தவர்களும் தோற்று கசையடி வாங்கி கொண்டு சென்றனர். அந்த நாட்டில் பிச்சைக்கார இளைஞன் இளவரசியை மணப்பதற்காக நடக்கும் போட்டியை பற்றி அறிந்தான். முயற்சி செய்து பார்ப்போம் என்று தன் ஊரில் இருந்து தலைநகரத்திற்கு செல்ல ஆரம்பித்தான். நீண்ட தூரம் சென்றதும் வழியில் இறந்து போன கோழி ஒன்று இருந்ததை பார்த்து, இது எதற்காவது பயன்படும் என்று அவன் சாக்கு பைக்குள் அந்த கோழியை போட்டுக்கொண்டான். இன்னும் சிறிது தூரம் சென்றதும் வழியில் கிடந்த சிறு தொட்டியையும் மாடு ஆடுகளை கட்டும் தடியையும் குதிரையின் கால் குளம்பு மற்றும் பல வளைவுகளை உடைய ஆட்டின் கொம்பு ஒன்று இவை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்றான். காவலுக்கு இருந்த வீரர்கள் கந்தல் ஆடையுடன் இருப்பதை பார்த்து சிரித்தனர்.
இளவரசியுடன் போட்டியிட வந்துள்ளேன், என்னை உள்ளே விடுங்கள் என்றான். பிச்சைக்காரனாகிய உனக்கு என்ன தெரியும் என்று கேட்டான் வீரன் ஒருவன். என் திறமையான பேச்சினால் இளவரசியை வெல்வேன், இளவரசியிடம் சொல் என்று உறுதியுடன் சொன்னான் அவன். வீரர்கள் இளவரசியிடம் பிச்சைக்கார இளைஞன் ஒருவன் போட்டிக்கு வந்திருப்பதாக சொன்னார்கள், அவனை இங்கு அனுப்பி வையுங்கள் என்றாள். பிச்சைக்காரன் உள்ளே நுழைந்து, பனிக்கட்டியை விட குளிர்ந்த கைகளை உடைய இளவரசியாரே வணக்கம் என்றான் அவன். என் கைகள் சூடாக உள்ளது, இந்த சூட்டில் ஒரு கோழியை வறுபட்டு விடும் என்று வெடுக்கென பதில் தந்தாள் இளவரசி. அப்படியா, கோழி வறுபடுமா என்று பார்க்கிறேன் என்று சொல்லி செத்த கோழியை வெளியே எடுத்தான். நடந்ததை கண்டு திகைத்தாள். தன் திகைப்பை மறைத்து, சூடுபட்டால் கோழியின் கொழுப்பு ஒழுகுமே என்றாள். தொட்டியை எடுத்து இதற்குள் ஒழுகுவதை பிடித்துக் கொள்ளலாம் என்றான். தொட்டி விரிசல் விட்டிருந்தால் ஒழுகுமே என்றாள். குதிரை குளம்பை எடுத்த அவன் விரிசலை அடைத்து விடலாம் என்றான். எப்படி எதிர்கேள்வி கேட்டாலும் பதில் வைத்திருக்கிறானே என்று நினைத்து கொண்டு, தொட்டியை விட குழம்பு பெரிதாக இருக்கிறது, எப்படி தொட்டியை அடைக்க முடியும் என்று கேட்டாள். அவன் கொண்டு வந்த தடியை வெளியே எடுத்து குழம்பிற்குள் தொட்டியை இறுக்கமாக பொருத்த முடியும் என்றான். அவன் ஏறுமாறான கேள்விகளுக்கு தக்க பதில் தருகிறானே என்று ஆச்சரியப்பட்டு அவனை மடக்க நினைத்த அவள், இளைஞனே, நான் என்ன சொன்னாலும் அதை வேறொன்றாக திருப்பி விடுகிறாய். நாக்கு பல திருப்பங்கள் இருப்பது போல நீ நடந்து கொள்கிறாய் என்றாள் அவள். தன் பைக்குள் இருந்த ஆட்டுக்கொம்பை எடுத்துக்காட்டி, இதைவிட அதிக திருகுகள் உள்ளதை பார்த்திருப்பீர்களா என்று கேட்டான். இளவரசிக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் நீண்ட நேரம் யோசித்தாள். அதன் பின் இளவரசிக்கும் அவனுக்கும் திருமணம் நடத்தி வைத்தார் அரசன். பத்தாவது பாஸ். ரகு என்பவன் மதுரையில் பத்தாவது படித்து வந்தான். அவன் பத்தாம் வகுப்பில் தோல்வி அடைந்தான். அதை அவன் பெற்றோரிடம் மறைத்தும் விட்டான். ஒரு நாள் ரகு தனது கிராமத்திற்கு வந்தான். பஸ்ஸிலிருந்து இறங்கியதும் நாதஸ்வரமும் மேல தாளமும் முழங்கியது. ரகுவின் தந்தை பாண்டிதேவர் தன் கையில் இருந்த மாலையை அவன் கழுத்தில் போட்டார். அந்த கிராமத்தில் ரகு ஒருவன்தான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான். அவன் படித்து அந்த கிராமத்தை முன்னுக்கு கொண்டு வருவான் என்று எல்லோருமே நம்பினர். ரகுவை எல்லோரும் தெருக்களில் ஊர்வலமாக அழைத்து வந்தனர். ரகுவின் அம்மா பேச்சி அம்மா ரகுவிற்கு ஆரத்தி எடுத்தாள். பாஸ் பண்ணிட்டியாப்பா என்றாள் அம்மா. ஆமாம்மா, பாஸ் ஆயிட்டேன், ஒரே ஒரு பொய்தானே என்று சமாதானப்படுத்தி கொண்டான். ஆனால் அடுத்தடுத்து ஊரில் கேட்கும் எல்லோருக்கும் அதே பொய்யை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டி இருந்தது.
அந்த ஊர் மக்கள், என்ன தம்பி மேல படிக்க போறியா? நீ டாக்டருக்கு படிக்க போறியாமே, இனி மதுரையிலேயே படிக்கலாமா இல்ல மெட்ராஸ்க்கு போகணுமா என்று ஆளுக்கு ஒரு கேள்வியாக கேட்டனர். இவனும் ஓயாமல் பொய் சொல்லிக் கொண்டே இருந்தான். ஒரு பொய்யை மறைக்க ஓராயிரம் பொய் சொல்ல வேண்டி வரும் என்று தன் ஆசிரியர் சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது. அடுத்த நாள் ரகுவின் அப்பாவும் அம்மாவும் தனது மகன் பாஸ் ஆனால் இவனை பக்கத்து ஒரு கோவிலுக்கு கூட்டி சென்று மொட்டை அடிப்பதாக பிரார்த்தனை செய்ததை நிறைவேற்றினார்கள். ரகு உண்மையை சொல்ல முடியாமல் திண்டாடினான். அடுத்த நாள் ரகுவை காலேஜில் சேர்ப்பதற்கு பாண்டித்தேவர் கறவை மாட்டை கன்றுடன் சந்தையில் விற்றுவிட்டு வந்தார். ரகுவின் அம்மா ஒரு பக்கம் தன் மகன் காலேஜில் படிக்கப் போவது பற்றி ஊர் பெண்களிடம் எல்லாம் கூறிக்கொண்டு இருந்தார். இனிமேலும் தான் உண்மையை மூடி மறைப்பது சரியில்லை என்று நினைத்த ரகு அன்று இரவு தன் அப்பா அம்மா இருவரையும் அழைத்து இருவரின் கால்களிலும் விழுந்தான். பெற்றோர்கள் பதட்டமடைந்தனர். நான் உங்களிடம் பொய் சொல்லி விட்டேன். நான் தேர்வில் தோல்வியான உண்மையை மறைத்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி குலுங்கி குலுங்கி அழுதான். ரகுவின் அப்பாவும் அம்மாவும் மலைத்து போய் நின்றார்கள். பின்னர் பாண்டிதேவர் அவனை தூக்கி மார்புடன் தழுவிக்கொண்டு, என் மகன் காலேஜில் படிக்கிறான் என்று சொல்வதை விட அவன் பொய் சொல்ல மாட்டான் என்று சொல்வதையே நான் பெருமையாக நினைக்கிறேன் என்றார். இனி எந்த காரணத்தை முன்னிட்டும் பொய் சொல்ல மாட்டேன் என்று தந்தையின் கையில் அடித்து சத்தியம் செய்தான் ரகு. பாண்டிதேவர் பெருமைப்பட்டு ஆனந்த கண்ணீர் வடித்தார். பொய் சொல்லி பெற்றோர்களை காயப்படுத்துவதை விட உண்மையை மட்டும் பேசி பெருமையடைய செய்யலாம். பிச்சைக்காரனும் தங்க நாணயமும். ஒரு ஊரில் பிச்சைக்காரன் ஒருவன் வீடு வீடாக உணவுக்காக அலைந்தான். அவன் மிகவும் அசிங்கமாக கிழிந்த உடைகளோடு இருந்தான். ஒரு பழைய கோணி பையே அவனுக்கு உடைமையாக இருந்தது. அவன் ஒவ்வொரு வீடாக போய் பார்த்துவிட்டு எதுவும் கிடைக்காவிட்டால் அந்த வீட்டின் முன் போய் நின்று, வீடு மிக பெரியது, ஆனால் இங்குள்ளவர்களுக்கு பணம் நிறைய இருந்தும் இன்னும் அதிகமாகவே எதிர்பார்க்கிறார்கள், கடைசியில் எல்லாவற்றையும் இழப்பார்கள் என்று சொன்னான். இன்னொரு வீட்டிற்கு போனான். உணவு கிடைக்கவில்லை. இந்த வீட்டில் உள்ளவன் கோடீஸ்வரன். ஆனால் இருக்கிற பணத்தில் திருப்தி அடையாமல் சூதாடினான். கடைசியில் எல்லாவற்றையும் இழந்தான். எனக்கோ கொஞ்ச பணம் கிடைத்தால் போதும், திருப்தியாக இருப்பேன், அதிகமாக ஆசைப்பட மாட்டேன் என்று அந்த பிச்சைக்காரன் சொன்னதும் அதிர்ஷ்ட தேவதை அவன் முன்னே தோன்றியது. நான் உனக்கு தங்க நாணயங்கள் கொடுத்து உதவுகிறேன் என்றது தேவதை. பிச்சைக்காரன் உடனே அவன் கோணி பையை விரித்தான். அப்போது அதிர்ஷ்ட தேவதை கோணி பைக்குள் விழுகின்ற நாணயங்கள் தங்கமாக இருக்கும், அவை நிலத்தில் விழுந்தால் தூசியாகிவிடும் என்று சொல்லினாள்.
பிச்சைக்காரன் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தான். அதிர்ஷ்ட தேவதை கோணிப்பை நிரம்பியதும் தங்க நாணயங்களை கொட்டுவதை நிறுத்தியது. உன் கோணிப்பையில் இருக்கிற நாணயங்கள் உன்னை அரசனை விட பணக்காரன் ஆக்கும், அது போதும்தானே என்று அதிர்ஷ்ட தேவதை கேட்டது. போதாது, இன்னும் வேண்டும் என்றான் பிச்சைக்காரன். அதிர்ஷ்ட தேவதை மேலும் சில தங்க நாணயங்களை கொடுத்துவிட்டு உன் கோணிப்பை இதற்கு மேல் தாங்காது என்றது. பிச்சைக்காரன் இன்னும் கொஞ்சம் வேண்டும் என்றான். அதிர்ஷ்ட தேவதை மேலும் தங்க நாணயங்கள் கொடுத்தது. மறு வினாடி கோணிப்பை கிழிந்தது. அதனுள் இருந்த நாணயங்கள் கீழே விழுந்து தூசியாகின. அதிர்ஷ்ட தேவதையும் மறைந்தது. பிச்சைக்காரன் திகைத்து போய் நின்றான். கிடைத்ததை வைத்து வாழ வேண்டும். பேராசைப்பட்டால் உள்ளதும் போய்விடும். பெரிய சோம்பேறி யார்? முன்னொரு காலத்தில் அரசன் ஒருவன் ஒரு நாட்டை ஆண்டு வந்தான். அவன் எப்பொழுதும் மற்றவர்கள் என்ன செய்கிறார்களோ அதற்கு எதிராக நடந்து கொள்வான். மற்றவர்கள் தாடையில் தாடி வளர்த்திருப்பதை பார்த்து உடனே அவன் தன் புருவத்தில் தாடி வளர்த்தான். அது நீண்டு வளர்ந்து கழுத்து வரை தொங்கியது. குளிர்காலத்தில் சட்டையே இல்லாமல் இருப்பான். கோடை காலத்தில் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக பல சட்டைகளை அணிந்து கொள்வான். காலில் அணிய வேண்டிய உடைகளை உடம்புக்கும், உடம்புக்கு அணியும் உடைகளை காலுக்கும் அணிந்து கொள்வான். எப்பொழுதும் பின்பக்கமாகவே நடப்பான். முன்பக்கமாக நடக்க மாட்டான். இரவு முழுவதும் விழித்து இருப்பான். பகல் முழுவதும் தூங்குவான். அவனுக்கு ஒரே ஒரு மகள் இருந்தாள். அவளுக்கு திருமணம் செய்ய நினைத்தான். அமைச்சர்கள் ஐந்து பேரையும் வரவழைத்து, இளவரசிக்கு திருமணம் செய்ய நினைக்கிறேன். மற்ற அரசர்கள் விரும்புவதை போல வீரன், அறிவுள்ளவன், நல்ல பண்புள்ளவன், அழகானவன், இப்படி யாரும் எனக்கு மருமகனாக வரவேண்டாம். சோம்பேறியான ஒருவன்தான் எனக்கு மருமகனாக வர வேண்டும் என்றான். இதை கேட்ட அமைச்சர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உங்க ஒவ்வொருவருக்கும் ஓராண்டு தவணை தருகிறேன். நீங்கள் பல நாடுகளுக்கு சென்று சிறந்த சோம்பேறியை கண்டுபிடிக்க வேண்டும். தேவையான பணத்தை கருவூலத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றான். அதன் பின் ஐந்து அமைச்சர்களும் வெவ்வேறு இடங்களுக்கு சென்றனர். ஓராண்டு கழிந்ததும் ஐந்து அமைச்சர்களும் நாடு திரும்பினார்கள். அவர்களை பார்த்ததும் முதல் அமைச்சரிடம், உம் அனுபவங்களை சொல்லும் என்று ஆர்வத்துடன் கேட்டான் அவன். அரசே, நான் பல நாடுகளுக்கு சென்றேன். எத்தனையோ சோம்பேறிகளை சந்தித்தேன். யாருமே நம் இளவரசிக்கு பொருத்தமானவராக இல்லை. பின் ஒரு பெரிய சோம்பேறியை வழியில் சந்தித்தேன். அவனுடைய ஒரு கால் சேற்றிலும் மற்றொரு கால் சாலையிலும் இருந்தது. அப்படியே நின்று கொண்டு இருந்தான். நான் அவனை பார்த்து ஏன் இப்படி நிற்கிறாய் என்று கேட்டேன். இரண்டு மாதமாக நான் இப்படித்தான் நின்று கொண்டிருக்கிறேன். சேற்றில் உள்ள காலை எடுக்க எனக்கு சோம்பலாக உள்ளது என்று பதில் கூறினான்.
என்றார் முதலமைச்சர். இளவரசிக்கு பொருத்தமான பெரிய சோம்பேறிதான் அவன் என்று மகிழ்ச்சியாக சொன்னான் அரசன். இரண்டாம் அமைச்சர், அரசே, நானும் ஓர் ஊரில் மிக பெரிய சோம்பேறியை பார்த்தேன். அவனுக்கு மிக நீண்ட தாடி இருந்தது. அந்த தாடி ஊர் முழுவதும் பரவி கிடந்தது. இரண்டு மீசைகளும் நீண்டு இருந்தன. ஒரு மீசையில் குருவி ஒன்று கூடு கட்டி இருந்தது. இன்னொரு மீசையில் எறும்பு புற்று வளர்ந்து இருந்தது. நான் அவனை பார்த்து எதற்காக இவ்வளவு நீண்ட தாடியும் மீசையும் வளர்த்து இருக்கிறாய் என்று கேட்டேன். சோம்பேறியான அவன் எனக்கு எந்த பதிலும் தரவில்லை. அவன் அருகில் இருந்தவர்கள் அவன் முகசவரம் செய்து முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது என்றார்கள். அவன் மீசையில் அமர வரும் காக்கைகளை விரட்டுவதற்காக கூழாங்கற்களை அவற்றின் மேல் எறிகிறான் என்றார் அமைச்சர். நல்ல சோம்பேறிதான் என்றான் அரசன். மூன்றாம் அமைச்சரை பார்த்து, நீ பார்த்து வந்த சோம்பேறியை பற்றி சொல் என்று கேட்டான் அரசன். அரசே, நானும் பல நாடுகளுக்கு சென்றேன். ஓர் ஊரில் சோம்பேறி ஒருவனை பார்த்தேன். கடந்த இருபது ஆண்டுகளாக அவன் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. நாற்காலியில் அமர்ந்து இருந்தபடியே எல்லோருக்கும் அவன் அறிவுரை வழங்குவான். நான் சென்றிருந்த சமயம் அவன் வீட்டில் தீப்பிடித்து கொண்டது. அவன் உடையிலும் தீப்பிடித்து கொண்டது. அவன் இடத்தை விட்டு அசையவே இல்லை. வீட்டிற்குள் நுழைந்த சிலர் அவனை அப்படியே வெளியே தூக்கி வந்து காப்பாற்றினார்கள் என்றான். உலகிலேயே இவன் பெரிய சோம்பேறிதான் போல என்ற அரசன் நான்காம் அமைச்சனை பார்த்தார். அரசே, நான் ஒரு சோம்பேறியை கண்டேன். அவன் தன் வீட்டு தோட்டத்தில் ஒரு மரத்தடியில் பதினைந்து ஆண்டுகளாக படுத்திருக்கிறான். அவன் நெற்றியில் உள்ள சுருக்கத்தில் இரண்டு முள்ளங்கி செடிகள் முளைத்துள்ளன. அதை பிடுங்கி போடக்கூட சோம்பேறியாக இருந்தான். மரத்திலிருந்து அவன் வாயிற்கு நேராக ஏதேனும் பழங்கள் விழுந்தால் மட்டும்தான் உண்பான் என்றார் அமைச்சர். அந்த வாழ்க்கை அவனுக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டார் அரசன். அவன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாக கூறினான் என்று சொன்னார். நான் கேட்டதிலேயே அற்புதமான சோம்பேறி இவன்தான் என்று அரசன் ஐந்தாம் அமைச்சனை பார்த்தான். உடனே அந்த அமைச்சர், அரசே, நான் பார்த்த சோம்பேறியை பற்றி சொன்னால் இவனுடைய சோம்பேறித்தனத்திற்கு மற்ற நால்வரும் கால் தூசி கூட பெறமாட்டார்கள் என்றான். ஆர்வத்துடன் அவன் என்ன செய்தான் என்று கேட்டான் அரசன். அரசே, சோம்பேறியை தேடும் முயற்சியில் நான் பலமுறை உயிர் பிழைத்தேன். சிலர் அவன் உயிரோடு இருப்பதாக சொன்னார்கள். சிலர் அவன் இறந்து விட்டதாக சொன்னார்கள். நானே சென்று அவனை நேரில் பார்த்தேன். அவனை சுற்றிலும் புற்று வளர்ந்து இருந்தது. எழுபது ஆண்டுகளாக அவன் சிறிது கூட அசையவில்லை. யார் பேச்சையும் கேட்க விரும்பாத அவன் காதுகளில் மெழுகை அடைத்திருந்தான். பேசாமல் இருப்பதற்கு அவன் நாக்கை ஒரு பாறாங்கல்லில் கட்டியிருந்தான். எதையும் அவன் சாப்பிடுவதும் இல்லை. காற்றை மட்டும் சுவாசித்துக் கொண்டு உயிர் வாழ்கிறான். யாராவது உணவை கொண்டு வந்தால் கூட அதை கையில் வாங்க அவனுக்கு சோம்பல்.
பத்து ஆண்டுகளுக்கு முன் அவன் தன் உதடுகளை சிறிது அசைத்தானாம். அதனால்தான் அவன் உயிரோடு இருப்பது மற்றவர்களுக்கு தெரிந்ததாம் என்று நடந்ததை சொன்னான் அந்த அமைச்சர். வியப்பு அடைந்த அரசன், இப்படி ஒரு சோம்பேறியா, அவனே என் மருமகன் என்று மகிழ்ச்சியுடன் சொன்ன அவர் ஒரு நல்ல நாளில் அந்த சோம்பேறிக்கும் இளவரசிக்கும் திருமணம் நடத்தி வைத்தார். சோம்பேறியாக இருத்தல் மிகவும் தவறான செயல். சோம்பேறித்தனம் வாழ்வில் முன்னேற்றத்திற்கு தடை செய்கிறது. எதையும் செய்யாமல் கடமை இல்லாமல் இருப்பது ஒருவரின் வாழ்க்கையையே வீணாக்கும்.